கண்டிப்பாக ஃபீல்டு ஒர்க் நம்மளை இறங்க தான் போகிறோம் எல்லாத்தையும் ஒழிஞ்சு நிற்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரப்போகுதுங்க பட் செலவுகள் நம்மளுக்கு ஏற்படுத்த போகிறோம் ஐயா எப்போ செலவீனங்கள் என்றால் அதுக்கேற்ற வருமானத்தையும் கொடுப்பார் கருவல் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் வருமானம் கொடுத்தா தான் சாமி நீங்கள் செலவு பண்ண முடியும் மாதிரி ஆளுங்கப்பா நீங்கள் புத்துணர்ச்சி பெறப்போதுங்க நம்ம வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலக முதல்ல துன்பங்கள் விலகினாவே போதும் நல்ல தூக்கம் இது வரைக்கும் தூக்கமே கிடையாதுங்க என்னவோ படுக்கிறோம் கொள்கிறோம் அது தூக்கம் வந்தால் தூங்குகிறோம் இல்லைனா தூங்காமல் விட்றோம் எதையோ டிவி வச்சுக்கணும் ஏதோ ஒன்று புக் எடுத்து படிச்சுக்கணும் கொண்டு வாழ்ந்துட்ருக்கோம் இல்லை இறைவன் நாமத்தை சொல்லிக்கணு தேவாரமும் திருவாசகமும் படிச்சுக்கினு கோயிலாண்டே படுத்து கிடக்க வேண்டியது தான் இது வரைக்கும் கேட்காமல் இருந்த வந்த மனைவி கூட நம்ம பேச்ச கேட்ட ஐயா நாம் என்ன செய்யலாம் ஐயா நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணில்லாமா சப்போர்ட் பண்ணி நான் செய்கிறேன் ஐயா நான் கண்டிப்பாக கூட சாமி நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஏற்படும் அதுவே பெரிய விஷயம் இது ஒன்று போதுமல்லவா மனிதன் வாழக்கூடிய பார்ட்னர்ஷிப் நான் ஒருத்தங்கிறேன் அப்படின்னு சொன்னாவே பெரிய விஷயந்தான் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே ஐயா இந்த குரு பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்ன சாமி நாங்கள் குரு தாண்டி நாங்கள் பெரிய ஆன்மீக சுற்றுலாவுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம் ஐயா ஆன்மீக சிந்தனை நாங்கள் இந்த உலகத்திலே இல்லைங்க நாங்கள் எப்படி இருக்கிறோன்னு எங்களுக்கே தெரியலைங்க என்ன எங்களுக்கு வேறு குரு இந்த பயிற்சிலாம் போட்டு எங்களுக்கு வீடியோ வேறு பார்க்க சொல்கிறீங்க தயவு செய்து சொல்கிறேன் உங்களுக்கு அதாவது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள் இதுவரை தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கும் குரு இந்த கும்பராசிகாரங்க அனைவருக்கும் இனிமேல் நல்லது ஒரு தூக்கம் நம்மளுக்கு வரப்போகுது இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நாம் நடத்ததாக போகிறோம் அதுக்காக செலவீனங்கள் செய்ய தான் போகிறோம் முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும் நம்ம பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு வயதாகிடுச்சு அந்த குழந்தைங்களுக்கு பெண் பிள்ளையாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் எக்காலத்திலும் அக்காலத்தில் செயலை செய்தார்னா அந்த காலம் பொற்காலமாக மாறும் பார்க்காத பயிர் பாழல்லவா அந்த பட்டத்தில் பயிர் செய்வது பெரிய விஷயம் அல்லவா பட்டம் என்னாத்து கொடுத்துருக்கேன் ஆடி பட்டம் அந்த பட்டம்னு சொல்லிட்டு பொன்னார் மேனி சித்திரை பட்டம் என்று சொல்கிறாங்கல்ல அந்த பட்டத்தெல்லாம் ஏன் கொடுத்தான் நாளும் கோளும் எவ்வாறு இருக்கிறது என்றால் நன்மை தரக்கூடிய இடத்துல தான் இருக்குது ஐயா பயப்பட தேவையில்லை நாம் செலவீனங்கள் செய்தாலும் அந்த செலவுகள் அனைத்தும் சுப செலவுகள் என்று தான் எடுத்துக்கணும் ஏன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக நமது பனிரெண்டாம் இடத்தை முதல்ல பார்க்குறாரு நிம்மதி இதுவரை இல்லாதிருந்து வந்த நிம்மதி செலவுகள் ஒரு மனுஷன் நல்லா சம்பாதிச்சிட்டா மட்டும் போதாது சாமி அதை சரியான முறையில் சரியான நேரத்தில் செலவுன்னு பண்ணும் அந்த சேமிப்பு என்பது கும்பராசி போய் கேளுங்க வாழ்க்கையில் அவங்க பற்ற கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கும் இணை என்பது யாராலையுமே சொல்ல முடியாது ஏழரை சனி அவங்களுக்கு எண்ணிக்கை ஆரம்பித்த நாள் வந்து அவங்க வீட்டில் சரி அதாவது உடல் மட்டும் இங்கே உள்ளது உயிர் எங்கே சென்றது என்று தெரியாமல் நாங்கள் வெடித்து கொள்ளுங்கள் நடக்கும்போது கூட எதை பற்றியோ திங்க் பண்ணி தான் போயிட்டுருக்கோம் அவங்ககிட்ட நீங்கள் பேசி பாருங்கள் ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை சொல்லி பாருங்கள் ஆ என்ன சொன்னீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கும்பராசிகாரங்களுக்கு இனிமேல் துன்பங்கள் என்பது இல்லை மன மகிழ்ச்சியோடு ஐயா நல்லா வாங்க நல்லா இருக்கும் வாங்க எல்லாம் மாறிடுச்சுங்க விடுங்க அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் தாங்க நமது ராசியின் பனிரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பாவகமாக அவர் குருவின் பார்வை பதிந்து நாம் இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நம் பசங்களுக்கு திருமணம் ஏற்பாடு இல்லைனா காலேஜ் சேர்க்கறதுக்கு சீட்டுக்கு செலவில் அதுக்காக நாம் செலவு பண்ண போகிறோம் அல்லது ஒரு இடத்தை வாங்கி அவங்களுக்கு பேரில் ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம் இல்லறம் இல்லாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இறைவன் நம்மளுக்கு தந்தருள்வார் கண்டிப்பாக ஃபீல்டு ஒர்க்கு நம்மளை இறங்க தான் போகிறோம் எல்லாத்தையும் ஒழிஞ்சு நிற்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரப்போகுதுங்க பட் செலவுகள் நம்மளுக்கு ஏற்படுத்த போகிறோம் ஐயா எப்போ செலவீனங்கள் என்றால் அதுக்கேற்ற வருமானத்தையும் கொடுப்பார் கருவல் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் வருமானம் கொடுத்தா தான் சாமி நீங்கள் செலவு பண்ண முடியும் ஆளுங்க ஆளுங்கப்பீங்க நம் பாவகத்தம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறா சாமி அங்கே தான் சொன்னேன் நான் நம்மளுக்கு அந்த கர்ம பாவம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவகத்தை எப்போ பார்க்குறாங்களோ அப்போவே வருமானம் வந்துடும் ஜீவனஸ்தானம் மேலோங்கி விட்டாலே போதும் பத்து என்பது கர்மா என்றலவா சொல்கிறோம் ஜீவனஸ்தானம் அந்த ஜீவனஸ்தானம் நம்மளுக்கு நல்லது ஒரு உயர்வை தரும் அந்த தொழிலில் நாம் விவசாயமோ ஏதோ ஒன்று செய்து நம்ம பிழைக்கின்ற பிழைப்புக்கு இந்த பெரிய பெரிய ஒர்க்கு பேங்க் ஒர்க்கு மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் போய் பாருங்கள் கும்பராசிக்கார்தான் இருக்கும் ஒரே ஒரு ஒத்த ரூபா கூட அவங்க கிட்ட நீங்கள் எடுக்க முடியாது ஒரு பைசா அவங்களால் வாரி எடுத்து போக முடியாது கணக்கில் பொய் கணக்கே எழுத முடியாது அவ்வளோ டேலண்ட் இந்த டேலண்ட் என்ன அந்த கும்பராசிக்காரங்க இப்பொழுது காலங்கள் சரியில்லாமல் போனதால் சில சில பிரச்சனைகளை சந்தித்தாங்க பாவம் விளையாட்டு துறையாகவிட்டோம் எந்த துறையிலும் வெற்றி பெற்று அதை முதல்ல அவங்க விளதுங்க அவங்க பிடிக்காத வேலையே கிடையாதுங்க எந்த வேலையாக இருந்தாலும் கண்ணியமாக செய்யாம கும்பராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலமே கிடையாது ஐயா அவங்க நினைவுகள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு வருது அந்த இளமை பருவத்தில் அவங்க என்னென்ன சந்தித்தாங்களோ அதெல்லாம் இப்போல்லாம் சந்திக்க போகிறாங்க திருப்பி அந்த பழையபடி உடம்பு அந்த மாதிரி கொண்டு கொண்டு புத்துணர்ச்சி பெறப்போதுங்க நம்ம வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலக போதும் முதல்ல துன்பங்கள் விலகினாவே போதும் நல்ல தூக்கம் இது வரைக்கும் தூக்கமே கிடையாதுங்க என்னவோ படுகிறோம் கொள்றோம் அது தூக்கம் வந்தால் தூங்குகிறோம் இல்லைனா தூங்காமல் விட்றோம் எதோ டிவி வச்சுக்கணும் ஏதோ ஒன்று புக் எடுத்து படிச்சிக்கணும் கொண்டு ஒன்று வாழ்ந்துட்டுருக்கும் இல்லை இறைவன் நாமத்தை சொல்லிக்கணு தேவாரமும் திருவாசகமும் படிச்சுங்கனு கோயிலாண்டே படுத்தும் கிடக்க வேண்டியதான் இல்லை வண்டி ஊரை விட்டு நாம் ஒன்று ஒன்றும் சொல்லலாம் உறவினரை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய காலம் தான் பகவானுடைய சனி பகவான் கர்மக்காரங்கள் பார்த்தாவே அந்த தொந்தூர் கொடுத்துவார் இவையெல்லாம் மாறி இல்லறத்தில் நாம் செழிக்கின்ற காலம் வந்து கொண்டே இருக்குது புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது புத்திரபாகம் கண்டிப்பாக கிடைக்கும் கும்பராசிக்காரங்க திருமணமாகியிருக்க கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேல் பாக்கியம் சீக்கிரமாக கிட்டும் பனிரெண்டு அந்த பனிரெண்டு ஆக்டிவேட் பண்ணால் தான் சாமி எல்லாமே கிடைக்கும் ஐயன சையன போகம் கிடைத்தால்தான் புத்திர பேரும் கிடைக்கும் நல்லது ஒரு நிகழ்வுகள் நம் வாழ்வில் கிடைக்கப் போகிற நோய் நொடிகள் விலகப்போகுது சாமி முதல்ல நோய் நொடிகள் விலகும் முதல்ல அதான் எதனால் தான் சொன்னேன் நான் கடுமையான தாக்கத்தை மறைவான வேலையில் நாம் செஞ்சிருந்த அனைத்து விதமான தப்பான விஷயங்கள் அனைத்தையும் தூக்கி அறிய போகிறோம் கடன் பிரச்சனை கடனுக்கு மேலே கடன் வட்டி கட்டி ஆயிடுச்சுங்க வட்டிக்கு மேலே நாம் கடனை கட்டிட்டோம் கடனுக்கு மேலே வட்டி கட்டிட்டோம் வட்டிக்கு மேலே கடனை கட்டிட்டோம் எதை கட்டிக்கிறேனே தெரியாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் ஊற விட்டே போயிட்டோம் நம்ம வெளியே எப்படி செல்வங்களை சேர்க்க போகிறோன்னு தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கோம் நம் குழந்தைகளை எப்படி காப்பாத்துப்போம் இனிமேல் அந்த தொந்தரவு விலக போகுது பிள்ளைகளால் நம்மளுக்கு ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா பொற்காலம் ஐயா தேவாரத்தையும் திருமுறையும் தேவாரத்தையும் சொல்றீங்களே தேவார திருமுறை உங்கள் கண்டிப்பா நீங்க பாடுவீங்க இறை பக்தி மேலோங்க கூடிய காலமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறது இறைப்பற்று அதிகமாக காணப்படும் சாமி இந்த நேரத்துல பனிரெண்டாம் இடத்தம் என்பது பனிரெண்டு என்பது அயன சயன போகம் என்பது பனிரெண்டு என்பது ஆன்மீகத்தையும் கொடுக்குது ஒரு மச்சனுக்கு பனிரெண்டு மோட்ச கதி அல்லவா இறைவன் மோட்ச கதிக்கு போகிறோன்னு சொல்கிறோம் சொல்கிறோம்ல அந்த இறைவனிடத்தில் செல்கிறதுக்கு முன்னே இந்த பாக்கியம் நல்ல நாணத்தை கொடுப்பார் நம்மளுக்கு பனிரெண்டாம் பாவகம் நல்ல விருத்தி அடையுது சுவாமி நல்ல ஒரு இன்பமான நிகழ்வுகள் இறைவன் மேலே பாரத்தை போட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாங்க இனிமேல் அந்த தொந்தரவுக்கு விலகக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது வந்து நேக்குதுங்க விடுங்க தூக்கி போடுங்க போதுங்க நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் கும்பராசிக்காருங்க இனிமேல் துன்பம் என்பது கிடையாதுங்க அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் வருது அதுக்கேற்ற செல்வங்கள் சேரப்போகுது எப்படியோ சாமி நான் எப்படியோ கல்யாணத்தை பண்ணிட்டேன் அந்த முருகப்பெருமான வேண்டன திருவடியை பிடிச்சேன் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தார் எந்த தொந்தரவும் இல்லை சின்னதாக கடன் இருக்கு சாமி பரவாயில்ல அதை நான் உழைச்சி கொடுத்துருவேன் அந்த தன்னம்பிக்கை ஏற்படும் பாருங்கள் அந்த தன்னம்பிக்கை இப்பொழுது கொடுக்க போகிற கும்பராசிக்கார் திருமண வயது உடையவர்களுக்கு அனைவருக்கும் இப்பொழுது திருமண பாக்கியம் கிட்டும் காதல் திருமணம் செய்து கொண்டிருக்கும் அதாவது இந்த இளமை பருவத்தில் கும்பராசிக்காருங்க காதல் அந்த வாய்ப்பாடில் என்ன இருந்தாங்கன்னா இப்பொழுது திருமண பாக்கியம் கிட்டப் போகிறது திருமண பாக்கியம் கெட்டக்கூடிய நாட்களாக இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே எல்லா பாக்கியம் கிடைக்க சொல்லணும் கும்பராசிக்காரங்களே இனிமேல் சூப்பர் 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 கடன் பிரச்சனையில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் தொல்விலிருந்து விலக போகிறீங்க இதுவரைக்கும் இருந்த அந்த கடன் பிரச்சனை எப்படி தான் இந்த கடன் ஆச்சினு தெரியல இந்த வட்டியும் கட்ட முடியல ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குதுன்னு நம்மளுக்கு ஒன்றுமும் தெரியலை இது எப்படி நாம் உருவாக்கணும் ஏன் இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியல உணவு செறிப்பான தன்மைக்கு வரமாட்டேன் படுத்தா தூக்கம் வரமாட்டேன் அதெல்லாம் மாறக்கூடிய காலமாக இக்காலம் வந்து கொண்டு ஐயா உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலம் சற்று மேலவங்க சாமி நான் இல்லைன்னு சொல்லலை அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் அப்படி இருக்கும் அப்புறம் ஏழாம் மாதத்துக்கு அப்புறம் ஒன்றும் தொந்தரவு கிடையாது நல்ல ஆக்டிவேட் ஆக போகிறீங்க சின்ன சின்ன மருத்துவத்தின் மூலியமாக நம்ம உடல் உபாதைகள் ஏற்பட்ட தீர்வுகள் அனைத்தும் தீர்வரும் வேப்படியே தேவையில் சார் கொடுங்க இல்ல நம் நல்லதமாக மாறக்கூடிய காலம் வருது நம்ம மனைவி விட்டு மனைவி நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க அது வேறு விஷயம் இப்போ இனிமேல் கேட்கக்கூடிய காலம் வந்து சார் இது வரைக்கும் கேட்காம இருந்த வந்த மனைவி கூட நம்ம பேச்சு கேட்ட ஐயா நாம் என்ன செய்யலாம் ஐயா நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணிடலாமா சப்போர்ட் பண்ணி நான் செய்கிறேன் ஐயா நான் கண்டிப்பாக கூடுகிறேன் சாமி நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஏற்படும் அதுவே பெரிய விஷயம் இது ஒன்று போதுமல்லவா மனிதன் வாழக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு நான் ஒருத்தங்கிறேன் அப்படின்னு சொன்னாவே பெரிய விஷயந்தான் அந்த காலம் எளிமையான காலத்தை இறைவன் நம்மளுக்கு தந்திர போகிறாரு கும்பராசிகார இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே இதை நான் பிரச்சாவே சொல்கிறேன் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் தான் சுவாமி ஜென்ம சனியே நடைபெற்றாலும் அதிலேருந்து நாம் மீட்டெடுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை எப்படின்னா இருக்கட்டும் குருவின் பார்வை கோடி நன்மை அல்லவா குரு பார்க்க கோடி நன்மை தீமைகள் அழகும் விலகும் கெட்டது விலகும் நல்லது நடக்க நடக்கப்போகுதுங்க கெட்டது விலகி தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய காலமாக இந்த கும்பராசிக்கு வரப்போதுங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்க பாருங்க இனிமேல் நாம் பணி முடித்து வெளியே வந்தேன்னா எல்லாருக்கும் கும்பராசி இல்லாம் சொல்லணும் அந்த பெனிஃபிட்லாம் கிடைக்குது சொல்கிறோம் இல்லை அவை எல்லாம் இனிமேல் வாழ்கின்ற வாழ்க்கை காலங்களில் நாம் இது ஒரு சூப்பர் மட்ரு இக்காலம் பொற்காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் நாம் செலவினங்கள் செய்தாலும் அதை திருப்திகரமாக தான் செய்ய போகிறோம் உறவினரில் ஏற்பட்ட துன்பங்கள் உறவினரால் நமக்கு ஏற்பட்ட ஒரு பங்கங்கள்லாம் அவையெல்லாம் விலக போதுமா உறவினரெல்லாம் நாம் சேராதுன்னுட்டோம் இருந்துட்டோம் கொஞ்ச நாளைக்கு பரவாயில்ல உற்றார் உறவினர் சேர்க்கையெல்லாம் இனிமேல் வந்து தேடி வரும் நாம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்த வண்ணமும் காணப்படும் இனிமேல் துன்பங்கள் எதுவும் கிடையாதுங்க கும்பராசிக்காருக்கு ஏழரை சனி அது ஒரு பாகம் இருக்கட்டும் இந்த இந்த சகாப்தலாம் நம்மளுக்கு நடக்கட்டும் எப்படின்னா இருக்கட்டும் கொடுக்கட்டும் நான் வனான்னு சொல்லலை ஜென்ம சனியே நடைபெறட்டும் நான் இல்லைன்னு சொல்லலை மனைவி கூட சற்று நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய காலமாக அந்த மூலியமாக அவங்க மூலியமாக வருமானம் வந்து நாம் அதை ஈட்டக்கூடிய காலமாக வரப்போது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்